தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். விக்ரமாதித்தன் காட்டு வழியாக பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது அவரின் தோள் மீது ஒரு வேதாளம் வந்து உட்காருது. உட்கார்ந்துட்டு அவரிடம் அவர் மேல இருந்து கீழே இறங்க மாட்டேன்னு அடம் பிடிக்குது. நீ எப்படியாவது இறங்கு, எனக்கு வந்து என்னோட தோள் பட்டை மிகவும் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விக்ரமாதித்தன் சொல்றாரு. அப்போ நான் கேட்கின்ற ஒரு கேள்விக்கு பதில சொல்லுங்க, சரியான விடையை சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களை விட்டு இறங்கி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதாளம் வந்து சொல்லுது. உடனே வந்து விக்ரமாதித்தன் வந்து சரி நான் தயார் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த வேதாளம் வந்து ஒரு சிறு கதையை சொல்ல ஆரம்பிக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஊர்ல வந்து ஒரு விவசாயி இருக்கான். ஒரு சிறு நிலம் வச்சிருக்க ஒரு விவசாயி இருக்கான். அந்த விவசாயி பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து 3 மகன்கள் இருக்காங்க. அந்த 3 மகன்களும் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்பவும் வந்து உழைப்பாளிகள் கிடையாது. அவர் இருக்கிற வரைக்கும், அந்த விவசாயி வந்து இருக்கிற வரைக்கும் தன்னோட சின்ன நிலத்துல கடும் உழைச்சு கடுமையான உழைப்பை கொடுத்து அந்த மகன்களை காப்பாற்றிட்டு வந்தாரு. ரொம்பவும் வந்து பெரிய பிள்ளைகளா அவங்க வளரல, ஓரளவுக்கு தான் வந்து வளர்ந்துருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல திடீர்னு வந்து தன்னோட உடல்நிலை வந்து பாதிக்கப்பட்டு அவர் வந்து படுத்த படுக்கை ஆயிடுறாரு. படுத்த படுக்கை ஆடின உடனே தன்னோட 3 மகன்களை அழைக்கிறாரு. அழைச்சு இந்த மாதிரி வந்து இந்த உலகத்துல நீங்க எப்படி வாழ போறீங்கன்னு தெரியல, எப்படியாவது நீங்க பழச்சுக்கோங்க, என்கிட்ட இருக்கிற இந்த சின்ன நிலம்தான், அதை நீங்க எப்படியாவது வச்சு நீங்க எப்படியாவது பழச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகன்கள் கிட்ட சொல்லிட்டு அவர் இறந்தும் போயிடுறாரு. அவர் இருந்த உடனே இவங்களும் ஓரளவுக்கு வளர்ந்த பிள்ளைகள் தான் இல்லைங்களா, அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த பெருசா வந்து பயங்கரமா உழைச்சி வாழக்கூடிய அந்த பக்குவமும் கிடையாது. பள்ளி பயின்று கொண்டிருக்கின்ற பிள்ளைகள். அப்படி இருக்கும் பட்சத்துல தன்னோட சொந்தக்காரங்க வீட்டுல உறவினர்கள்லாம் வந்து அவங்களுக்கு கொஞ்ச நாள் சாப்பாடு போடுறாங்க. ஏன்னா அந்த நிலங்கள் இருக்குது இல்லையா, அந்த நிலங்கள் அவங்க வச்சுக்கிட்டு இவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. மீண்டும் அவங்களோட பள்ளி வாழ்க்கையை தொடங்குறாங்க. பள்ளிக்கு போறாங்க வராங்க. விருந்தும் மருந்தும் 3 நாளைக்கு அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து ஆரம்பத்துல வந்து நல்லா உபசரிச்சு நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. போக போக அப்படியே வந்து அவங்களோட உபசரிப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே போனது. அப்படி குறைஞ்சுக்கிட்டே போகும்போது இவங்க 3 பேரும், இந்த சகோதரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த 3 பேருமே சேர்ந்து கூடி வந்து ஆலோசிக்கிறாங்க. நம்மளோட உறவினர்கள் வந்து இத்தனை காலம் நம்மள நல்லா செழிப்பாதான் பார்த்துக்கிட்டாங்க, இருந்தாலும் இப்பொழுது அவர்கள் போகின்ற போக்கு வந்து நமக்கு மன வருத்தத்தை தருது. அவங்க நம்மள ஆரம்பத்துல பார்த்த மாதிரியே நம்மளை வந்து சிறப்பா பார்த்துக்கல. அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்படியாவது நம்ம வந்து தனிப்பட்டு தனியா நம்மளோட சுய கால்ல நின்று நம்ம பழகிக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் உட்கார்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. சிந்திச்சு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க, கலந்து ஆலோசிக்கிறாங்க. ஆலோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம 3 பேருமே என்ன பண்ணலாம்னா, நமக்கு சின்ன வயசு, கம்மி வயசுதான் ஆகுது, பெருசா நம்ம போய் வெளியில போய் பயங்கரமா வேலை பார்த்தெல்லாம் சம்பாதிச்செல்லாம் வாழ்க்கை நடத்துங்கிறது நமக்கால ஆகாத ஒரு விஷயம். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு மந்திரங்களை ஆளாளுக்கு ஒரு மந்திரத்தை கத்துக்கலாம். மந்திரத்தை கத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கைய வந்து செழிப்பா மாத்திக்கலாம், யாரையும் நம்ம சார்ந்தும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, 3 பேரும் போயிட்டு ஆளுக்கு ஒரு திசையில திரும்பி நிக்கிறாங்க. ஒரு ஒரு வெறுமனையான இருக்கிற ஒரு பகுதியில போய் நிக்கிறாங்க. நின்னு கூடி சேர்ந்து முடிவெடுத்துட்டு ஆளுக்கு ஒரு திசையில பார்த்து நிக்கிறாங்க. நம்ம மீண்டும் ஒரு வருட காலம் கழித்து மீண்டும் இதே நேரத்துல இதே நாள்ல நம்ம இந்த இடத்துல நம்ம சந்திக்கலாம். சந்திச்சு நம்மளோட திறமைகளை நம்ம வளர்த்துட்டு வரலாம், மந்திரங்கள் தந்திரங்களை கத்துக்கிட்டு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பிரிஞ்சு 3 பேரும் 3 திசையில கிளம்பி போயிடுறாங்க. போயிட்டு மீண்டும் ஒரு வருட காலம் கழித்து அதே நாள் அதே குறித்த நேரத்தில் வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சதும் முதலாவதாக இருக்கக்கூடிய அந்த சிறுவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் என்னால முடிஞ்ச ஒரு சில தந்திரங்களை கத்துக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, தனித்தனியாக கிடக்கக்கூடிய எலும்புகளையும் ஒண்ணு சேர்க்கக்கூடிய திறமை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இரண்டாவதாக இருக்கக்கூடிய மகன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, நான் அந்த தனித்தனியா இருக்கக்கூடிய அந்த எலும்புகளை ஒண்ணு சேர்த்திருக்கு இல்லையா, அதுக்கான சிதைகளையும் தோள்களையும் என்னால கொடுக்க முடியும், என்னால உருவாக்க முடியும், ஒன்று சேர்க்க முடியும் மீண்டும் அப்படின்னு சொல்றான். மூணாவதா இருக்கிறவன் என்ன சொல்றான்னா, எனக்கு நீங்க கொடுத்த அந்த ஒன்று சேர்க்கப்பட்ட அந்த எலும்புகளும் அதுக்கு கொடுக்கப்பட்ட சிதை தோள்களும் நீங்க கொடுத்துருக்கீங்க இல்லையா, அதுக்கு உயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். 3 பேரும் அந்த நம்மால ஓரளவுக்கு பரவாயில்ல, நம்ம கிட்ட நம்ம சில திறமைகளை வளர்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போறாங்க காட்டு வழியா. நடந்து போகும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மளோட திறமைகளை எப்படியாவது சோதிச்சு பார்க்கணும், அப்பதான் தெரியும் இல்லைங்களா. ஏன்னா அவங்கள வளர்த்துக்கிட்டு வந்த திறமை வந்து அவங்க சிறப்பாதான் தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்களான்றத பரிசோதிக்கணும் இல்லைங்களா. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா, காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்காங்க. போகும்போது அப்படியே எங்கேயாவது எலும்புகள் ஏதாவது இருக்கா, நம்மளோட கத்துக்கொண்டு வந்த திறமைகளை வந்து பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி காட்டுக்குள்ளார போறாங்க. போகும்போது என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட கண்களுக்கு ஒரு தெம்படுது. என்ன தெம்படுது அப்படின்னா, ஒரு சிறுத்தையோட எலும்புகள் வந்து உடைஞ்சு சிதறி கிடக்கிறது தெரியுது. இறந்து போன இந்த சிறுத்தையோட எலும்புகள். உடனே என்ன பண்றாங்கன்னா, அங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு முதலாவதானவன் வந்து சொல்றான். அவன் வந்து சொன்ன உடனே என்ன பண்ணான்னா, என்னோட திறமைகளை நான் காட்டட்டுமா அப்படின்னு சொல்றான். உடனே சரி அப்படின்னு சொல்றாங்க. அவனோட திறமைகள், அவனோட மந்திர தந்திரங்கள் கத்துக்கொண்டு வந்த தந்திரத்தை பயன்படுத்துறான். பயன்படுத்தி என்ன பண்றான்னா, அந்த தனித்தனியா கிடக்கக்கூடிய அந்த எலும்புகளை வந்து ஒண்ணு சேர்த்து ஒரு உருவமா வந்து ஆக்கி வைக்கிறான், ஒண்ணு சேர்த்து காட்டுறான். அடுத்து வந்து இரண்டாவதாக இருக்கிறவன் என்ன சொல்றான்னா, அந்த எலும்புகளுக்கு சிதையும் தோள்களும் நான் கொடுக்கிறேன், உருவாக்குறேன் அப்படின்னு சொல்றான். பழையபடி எப்படி ஒரு சிறுத்தை பார்ப்பதற்கு எப்படி இருக்குமோ அதே போன்று சிதைகளையும் தசைகளையும் தோள்களையும் உருவாக்கி காட்டுறான். அதுக்கடுத்து மூன்றாவதா இன்னொருத்தன் என்ன பண்றான்னா, என்னோட திறமைய நானும் காட்டுறேன், நான் கத்துக்கொண்ட வித்தையை நானும் வந்து இதுல வந்து நான் வந்து பயன்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா, அந்த சிறுத்தைக்கு உயிர் கொடுக்கறான். உயிர் கொடுத்து உடனே வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த சிங்கம், அந்த சிறுத்தை எந்திரிச்சு கர்ஜிக்குது. கர்ஜித்து அப்படியே வேகமா ஆவேசமா என்ன பண்ணுதுன்னா, தாவி குதிச்சு அந்த மூன்று பேரையும் கடிச்சு அவங்கள அடிச்சு சாப்பிட்டுருது. ஆனா வந்து அவங்க கத்துக்கிட்ட திறமைகள் என்னவோ வந்து மிக சிறந்ததுதான். ஆனா வந்து புத்திசாலித்தனம் இல்லாத ஒரு விஷயம் அங்க நடந்ததுனால அவங்களோட மூன்று பேரோட உயிருமே போயிடுச்சாங்க. அந்த வேதாளம் இப்ப கேக்குது அந்த விக்ரமாதித்தன் கிட்ட, இந்த மூன்று பேர்கள்ல முதலாதவன், இரண்டாவது, மூன்றாவதவன், இந்த மூணு பேர்ல இத யார் வந்து இந்த மூணு பேரோட உயிரும் பலியாகிறதுக்கான காரணமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க அந்த வேதாளம். கேட்ட உடனே வந்து விக்ரமாதித்தன் சற்றும் யோசிக்காம உடனே அந்த வேதாளத்துக்கு பதில் சொல்றாங்க. அது என்ன பதில் அப்படின்னா, மூன்றாவதாக இருந்தவன் தான் வந்து இந்த மூன்று பேரோட உயிரும் போறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விக்ரமாதித்தன் சொல்றாரு. சொன்ன உடனே வந்து நீ சொன்ன விடை சரிதான், எப்படி நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனே சொல்றாரு, அவனோட திறமைய பயன்படுத்தி ஒரு உடைந்த சிதைந்த எலும்புகளை ஒண்ணு சேர்த்தாங்க இல்லையா, அதுவும் ஒரு சிறந்த திறமைதான், இல்லைன்னு சொல்லல. இரண்டாவது சிதைகளும் தோள்களும் கொடுத்தாங்க, உருவாக்குனா இல்லாத ஒரு எலும்புக்கு ஒரு எலும்பை மட்டும் வச்சுமே தசையும் தோள்களையும் உருவாக்கணும், அதுவும் ஒரு சிறந்த திறமைதான், அதுவும் பாராட்டக்கூடியதுதான். உயிர் கொடுக்கிற அளவுக்கு திறமை வாய்ந்தது மூன்றாவதானவன், அதுவும் பாராட்டக்கூடியதுதான். ஆனா அந்த உயிரை கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு விலங்கு மனிதர்களையே அடித்து சாப்பிடக்கூடிய விலங்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம், அது பக்கத்திலேயே நம்ம இருக்கிறோம் தெரிஞ்சிருந்தோம், தன்னோட உயிர்கள்லாம் போக போகுது அப்படின்ற யோசனை இல்லாம அதுக்கு உயிர் கொடுத்தான் இல்லைங்களா, அந்த உயிர் கொடுத்ததுனாலதான் வந்து இந்த விளைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விக்ரமாதித்தன் விளக்கம் கொடுக்கிறாரு. உடனே அந்த வேதாளமும் அவரோட பதிலை பாராட்டிட்டு அவரோட தோல்ல இருந்து இறங்கி போயிடுது. அவரும் விக்ரமாதித்தனும் வந்து அவரோட இல்லத்திற்கு மீண்டும் திரும்பிடுறாரு. இப்போ இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளோட திறமைகள் வளர்த்துக்கிறது சரிதான், அது எங்க எப்படி பயன்படுத்தணுமோ இடம் பொருள் ஏவல் அறிந்து பயன்படுத்தணும். அப்பதான் நமக்கு வெற்றியை கொடுக்கும். இல்லைன்னா நம்மளோட திறமையே நம்மளுக்கு அழிவை கொடுத்துரும் அப்படிங்கிறது தான். எந்த ஒரு திறமையும் நம்மக்கிட்ட இருக்குன்னா அதை இடம் பொருள் ஏவல் அறிந்து பயன்படுத்துங்க அப்படிங்கிறதான். இன்றைய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.